கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 84:11. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் சொல்லி இங்கே விளக்கம் கொடுக்கிறார். அவர் சூரியனாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நீதியின் சூரியனாக இருக்கிறார். ஆகதான் இங்கே சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கேடகன் சொல்லி பார்க்கும்போது பாதுகாவலர். கேடகம் எப்படி எதிரி இடமிருந்து கேடகத்தை பிடித்து இருக்கிறவங்களுக்கு பாதுகாக்கிறதோ அதுபோல் நம்முடைய ஆண்டவர் பாதுகாவலராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருள்வாராம். தகுதி பாராமல் கொடுக்கிறது தான் கிருபை. ஏதேன் தோட்டத்தில் இழந்து போன மகிமையை மீண்டும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதான் சொல்றார், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். அது மாத்திரம் இல்லை, இந்த வசனத்தை முடிக்கும் போது சொல்றாரு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை கொடுக்காமல் இருக்க மாட்டார், நிச்சயமாய் கொடுப்பார். உத்தமமாக நடந்த யோபுக்கு பார்க்குறோம், முன் நிலைமையோட பின்னாடி நிலைமையில டபுள் அத்தனையான ஆசீர்வாதம். யாக்கோபு எத்தனை இருந்தாலும் இஸ்ரவேலை மாற்ற போட்ட போது 2 பரிவாரங்களோடு வந்தான். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நன்மையை கொடுக்கிற தேவன், தீமைக்கும் நன்மை செய்கிற தேவன். ஆகவே அவரை சார்ந்திருப்போம். அவர் நமக்கு சூரியனாக இருக்க, அவர் நமக்கு கேடகமாக இருக்க, நாம் அவருடைய அடிச்சுவட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் பூஸ்ட் பண்ணுகிற விசுவாசத்தை ஒன்றே மெருகூட்டுகிற வார்த்தைக்காக நன்றி. அதை நாங்கள் விசுவாசித்து தொடர்ந்து சத்தியத்தில் பலப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.